இந்த வீடியோவில் இன்றைக்கி ஆடியோ டிரான்ஸ்பார்மர் சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோவை தான் நம்ம பார்க்க போகிறோம். டிரான்ஸ்ஃபார்மரில் இப்போ நம்ம ரெண்டு கேஸ் எடுத்துக்கலாம். ஒன்று, நம்ம கையில் ஒரு பாபின் இருக்குது. இந்த பாபினுக்கு நம்மக்கிட்ட கோர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இந்த பாபினுக்கு எவ்வளோ இதில் வாட்ஸ் எடுக்க முடியும், இதில் எவ்வளோ ஆம்ஸ் எடுக்க முடியும்னு கண்டுபிடிச்சி இதுக்கு கால்குலேஷன் பண்ண போகிறோம். ரெண்டாவது விஷயம், நம்ம கையில் எந்த டீட்டெயிலுமே இல்லை. நம்ம கையில் பாபின் இல்லை, இ கோர்ஸ் இல்லை, எதுவுமே கோர் கிடையாது. இது வந்து F core, E and I கோரும் இருக்குது, எஃப் கோர் இருக்குது. இப்போ நமக்கு ஆம்பியர், வோல்ட் இது ரெண்டும் வச்சு எந்த பாபின் செலக்ட் பண்ணுறது, எந்த கோரை செலக்ட் பண்ணுறது, அதுக்கு என்ன ஒயர் போடணும், எத்தனை சுற்று சுற்றணும், எல்லாமே இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம ஒரு ஆப் மூலிமா நம்ம செய்ய. இதுதான் நம்ம ஆப்போட மெயின் இன்டர்ஃபேஸ். இதில் 4 ஆப்ஷன் இருக்குது. இதில் நம்ம ஃபஸ்ட்டு ஆப்ஷனை எடுக்க போகிறோம், TransformerCalculation. இதில் 3 மோடு இருக்குது. இங்கே மேலே பாருங்கள், 3 மோடு இருக்கா? இந்த 3 மோடில் நம்ம ஃபஸ்ட்டு மோடை இப்போ நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம், ஆட்டோ மோடு. ஆட்டோ மோடுனா நமக்கு தேவையான டீட்டெயிலை கொடுத்தா கோரோட சைஸும் பாபினோட சைஸும் அதுவே நமக்கு செலக்ட் பண்ணி கொடுக்கும். இந்த ரெண்டாவது மேனுவல் போட்டால் மார்க்கெட்டில் என்னென்ன பாபின் சைஸ் கிடைக்குமோ எல்லாத்தோட பாபின் சைஸ் பக்கத்துலேயே அதனுடைய இஐ கோரோட சைஸும் இருக்குது. இப்போ இது பாருங்கள், 1.5க்கு 2 பாபின் சைஸு, இதனுடைய இஐ கோரு 5ஆம் நம்பர் கோரு இப்படின்னு செலக்ட் ஆகிருக்கு. இப்போ இதனுடைய வாட்ஸ் இதனால் எவ்வளோ ஜென்ரேட் பண்ண முடியும்? 282 வாட்ஸ் வந்து 282.24 வாட்ஸ் வந்து இதனால் ஜென்ரேட் பண்ண முடியும். இதனுடைய கோர் ஏரியா 19.35. நம்ம தமிழில் வேணால் தமிழில் வச்சுங்க. கோர் வந்து 5, பவர் ஏரியா. இது வந்து கஸ்டம் மோட். கஸ்டம் மோடுன்னா நம்ம பாபின் ஏதாவது நம்ம தயார் பண்ணால் அதனுடைய லென்த்து வித்து வந்து நம்ம இதில் போடணும். லென்த்துன்னா உதாரணமாக 30ன்னு வைப்போம். 30ன்னா 3 சென்டிமீட்டர். வித்து வந்து ஒரு 5 வைப்போமா, 5ன்னா 50 mm லென்த்து வித்து. இப்படி நம்ம போட்டால் இதுக்கு எவ்வளோ வந்து 30 × 50க்கு எவ்வளோ நம்மளுக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும்? 169.54 வாட்ஸ் இதனால் எடுக்க முடியும். இதனுடைய ஏரியா வந்து 15 சென்டிமீட்டர் இதனுடைய கோர் ஏரியா. இப்போ நம்ம ஆட்டோ மோடுக்கே போகலாம். இங்கிலீஷில் வச்சுக்கலாம்.
இந்த இடம் பாருங்கள், டாட் வருதா? இந்த இடத்துல 24 -0 -24ன்னு கொடுத்துட்டோம். எனக்கு வந்து ஆம்பியர் தேவை. இந்த இடத்துல ஆம்பியர் போடுங்க. இல்லை உங்களுக்கு வாட்ஸு, உங்களுக்கு செட்டில் வந்து வாட்ஸ் தெரியுது, எனக்கு 40 + 40, 100 + 100, 50 + 50 வாட்ஸ் இருக்குதுன்னு சொன்னால் அப்படியும் போயிடுங்க. இப்போ நம்ம வந்து 50 + 50 போர்டு இருக்குதுன்னு நினச்சிங்களா, லெஃப்ட் ரைட்டு, நம்மளுக்கு எவ்வளோ தேவை? 50 + 100, நம்ம வந்து ஒரு 150 வச்சுப்போம். 150 வாட்ஸ் 3 ஆம்பியர் தேவைப்படுது. இல்லை நம்ம டேரெக்டாக வந்து ஆம்பியரில் போனாலும் இப்போ எனக்கு வந்து 5 ஆம்ஸ் தேவை. 5 ஆம்ஸ்னால் எவ்வளோ வருது? 240 வாட்ஸ். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ எனக்கு வந்து 12 0 12 தேவைப்படுது. 12 -0 -12 இது வந்து எனக்கு எவ்வளோ தேவைப்படுது? 1 ஆம்பியர் தேவைப்படுது. இது வந்து 24 வாட்ஸ் அப்படியே வைங்க. இப்போ எனக்கு வந்து கூலர் ஃபேன் ஓடுறதுக்காக 0 12 தேவைப்படுது. என்னென்னா 0 -12 இது எவ்வளோ தேவை? 0.5 தேவை. 0.5 6 வாட் இருந்தால் போதும். சரி, இது நம்மளுக்கு தேவையான டிரான்ஸ்ஃபார்மர் டீட்டெயில்ஸு. இந்த டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்துட்டா போதும் நமக்கு. இப்போது பாபினோட சைஸும் இஐ கோரோட சைஸும் நமக்கு இப்போது நம்மளுக்கு வேணும். அது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இப்போ நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கிறது வந்து 6.50 270 வாட்ஸு 6.50. சரிங்களா? இப்போ உங்களுக்கு வந்து இந்த இடம் பாருங்கள், காப்பர் இருக்குது, அலுமினியம் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ போடுங்க. இல்லை எனக்கு இது புரியலன்னு சொன்னால் மேலே வாங்க, இங்கே லாங்குவேஜ் செலெக்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த லாங்குவேஜில் தமிழ் செலக்ட் பண்ணிங்க. உங்களுக்கு தமிழில் படித்து தெரிஞ்சிங்க. காப்பர், அலுமினியம் எது வேணுமோ பண்ணிங்க. இப்போ நம்ம வந்து தேவையான டீட்டெயில் போட்டாச்சு. இப்போது நம்மளுக்கு சிஆர்ஜிஓ கோர் இருக்குது. அந்த சிஆர்ஜிஓ கோருக்கு ஃப்ளக்ஸு இது வந்து ஒன்லே இருக்கட்டும் எப்போவுமே. உங்களுக்கு ஏதாவது வந்து இஐ கோர் நல்ல எஃபிஷியன்சியான கோர் கிடைக்கும்போது இதை 1.1, 1.2, 3 அந்த கோருக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நம்மளுடைய ஸ்டாண்டர்டுக்கு நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. நானே ப்ரைமரில் 220 230 வோல்ட்டு நான் கொடுத்தாச்சு. உங்களுக்கு எதுவும் பண்ண தேவையில்ல. இந்த டீட்டெயில் மட்டும் நம்ம கொடுத்துட்டோமா. இப்போ வந்து கணக்கீடு கால்குலேஷன். இப்போ பாருங்கள், பாபினோட சைஸ் இந்த இடம் பாருங்கள். பாபினோட சைஸ் 1.5 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு. எம்எம்மில் பார்த்தா 38.1 mm இன்ட்டு 50.8 mm. இதுதான் நம்மளுக்கு தேவையான கரெக்டான பாபினோட சைஸ். நெக்ஸ்ட்டு வந்து இஐ கோரோட சைஸ் இந்த இடம் பாருங்கள், 6 6ஆம் நம்பர் கோர் வாங்கணும்.
இந்த பாபினோட பவர் பாருங்கள். இந்த பாபின் இஐ கோரில் 282 வாட்ஸ் இதனால் எடுக்க முடியும். நமக்கு தேவை 270 வாட்ஸ். அதனால் இது வந்து சூட்டபிள். இப்போ இங்கே பாருங்கள், இந்த ஸ்க்ரீனை நம்ம இப்போ திருப்பிப்போம். இப்போது இங்கே ப்ரைமரி வோல்ட்டு பாருங்கள், 230 வோல்ட் இருக்கா? இப்போ பாருங்கள், 535 சுற்று சுற்றணும் 22 கேஜி ஒயரில். சரிங்களா? செகண்டரியில் ஃபஸ்ட்டு 24 0 24 5 ஆம்ஸில் 58 சுற்று டேன்ஸு சுற்றிட்டு சென்டர் டேப்பிங் எடுத்து மறுபடியும் 58 சுற்று சுற்றணும். இது வந்து 17 கேஜி ஒயரில். 12 0 12 1 ஆம்பியருக்கு 29 + 29 சுற்று சுற்றணும். அதே மாதிரி தான் இது 29 சுற்று சுற்றி சென்டர் டேப்பிங் எடுத்து மறுபடியும் 29 சுற்று சுற்றணும். நான் இது வந்து டிரான்ஸ்ஃபார்மர் பற்றி பேசிக் தெரியாதவங்களுக்காக நான் சொல்லிகிட்டு இருக்கேன், தெரிஞ்சவங்க பற்றி பிரச்சனை இல்லை. அடுத்து 0 12க்கு வந்து 29 சுற்று, 27 SWG wire, 27 KG wire. இதுதான் வந்து நமக்கு டிரான்ஸ்ஃபார்மரில் டீட்டெயில் கொடுத்து நம்மளுக்கு இப்போ எல்லாமே வந்துருச்சு. பாபினோட சைஸ் தெரியும், கோர் தெரியும், என்ன கோர் வாங்கணும்னு சொல்லிட்டு, ஒயர்ஸ் தெரியும், எத்தனை சுற்று சுற்றணுன்ட்டு. இந்த மாதிரி என்ன ஆம்பியர் வேணும்னாலும் சரி, நம்ம ஈஸியாக வந்து இதிலேருந்து அவுட்புட் எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, அங்கே பாபின் இருக்குது, அந்த பாபினோட சைஸை போட்டாலே நம்மளுக்கு வரும். அது எப்படின்னு இப்போ பார்ப்போம். இப்போ இங்கே பாருங்கள், இது வந்து ஆட்டோ மோடு. இருங்க, இங்கிலீஷுக்கு போயிடலாம். இங்கிலீஷ் ஓகே, ஆட்டோ மோடில் இருக்குது. இப்போ மேனுவல் மோடு. மேனுவல் மோடுன்னா இங்கே பாருங்கள், மேனுவல் மோடு போட்டோடனே இப்படி வரும். இதில் எல்லா பாபின் மார்க்கெட்டில் கிடைக்கிற எல்லா பாபினோட சைஸும் இருக்குது. நீங்கள் இதில் போயிட்டு எது வேணுமோ செலக்ட் பண்ணாவே அந்த பாபினில் எவ்வளோ பவர் வந்து ப்ரொடக்ஷன் ஆகும்னு சொல்லியிருக்கும். இது பாருங்கள், இந்த இடம் பாருங்கள், பவர்னு இருக்கா? இந்த இடத்துல நமக்கு 158.76 வாட்ஸ் வந்து இந்த பாபினால் நமக்கு கொடுக்க முடியும். இந்த பாபினுக்கு வந்து இஐ கோர் வந்து 5ஆம் நம்பர் கோர் வாங்கணும். இப்போ வந்து இந்த வாட்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இங்கே டீட்டெயில் கொடுத்து இந்த வாட்ஸை நம்ம எடுத்துக்கணும். இப்போ நமக்கு எவ்வளோ இருக்குது? 158 வாட்ஸு. நீங்கள் என்ன டிரான்ஸ்ஃபார்மர் செஞ்சாலும் சரி, அது 158க்குள்ளே இருந்தால் தான், இந்த இடம் பாருங்கள், இந்த டோட்டல் வாட்ஸ் வந்து 158க்குள்ளே இருந்தால் தான் இந்த கோரில் நீங்கள் எடுக்க முடியும். இல்லை என்னால் செலக்ட் பண்ண முடியலன்னா நீங்கள் ஆட்டோ மோடுக்கு போயிடுங்க. ஆட்டோ மோடுக்கு போயிட்டால் உங்களுக்கு அதுவே சஜஸ்ட் பண்ணி கொடுக்கும்.
மேனுவல் மோடுன்னா இப்போ நான் ஃபஸ்ட்டில் உங்களுக்கு ஒரு பாபின் காட்டினேன்ல, அந்த மாதிரி பாபினோட சைஸை இதில் போயிட்டு எடுங்க. இல்லை நான் பாபின் வந்து கஸ்டமைஸ் பண்ணிட்டேன், நான் ஒரு சைஸ் செஞ்சிட்டேன் கோருக்கு, அதுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இதை பாருங்கள், இந்த லாஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், இந்த இடம் பாருங்கள். இப்போ பாபினோட லென்த்து வித்து இருக்கா? இப்போ உங்கள் கையில் இருக்கிற பாபினோட லென்த்து வித்து போடுங்க. இப்போ நான் வந்து ஒரு 3 சென்டிமீட்டர் 5 சென்டிமீட்டருக்கு ஒரு பாபின் வச்சுருக்கேன்னு நினச்சிங்களேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், 30 mm 5 சென்டிமீட்டர்னால் 50 mm. இப்போ போட்ட உடனே இதில் எவ்வளோ வந்து நம்மளால் எடுக்க முடியும்னு வந்துருச்சு பாருங்கள். 169.54 வாட்ஸ் வந்து இந்த பாபின்லேருந்து நம்மளால் எடுக்க முடியும். மெயினான விஷயம் பாபினோட உள்ளளவு தான் எடுக்கணும், வெளி அளவு இல்லை. பாபினோட உள் சைஸு தான் நம்ம எடுக்கணும். அந்த கோர் உட்கார்ற இடம் தான் நம்ம எடுக்கணும். இப்போ நான் ஓரளவுக்கு எல்லாமே டீட்டெயில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு புரியாதவங்க கீழே கமெண்ட்ஸில் இன்னும் டீட்டெயில் வேணும்னு போடுங்க. நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் மற்ற டீட்டெயிலை சொல்கிறேன். இந்த ஆப் வந்து உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் எனக்கு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஆப்போட ப்ரைஸை சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த ஆப்போட ப்ரைஸும் நமக்கு விண்டோஸ் ஆப் இருக்குது, அந்த விண்டோஸ் ஆப்பை எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதும் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். உங்களுக்கு இல்லை நெக்ஸ்ட் வீடியோ பார்க்க முடியலன்னா கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு டிரான்ஸ்ஃபார்மர் சாஃப்ட்வேர்னு போடுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புகிறேன்.